Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். It's me Sandhya Lokesh. எல்லாருக்குமே விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இது வந்துட்டு செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை ரெண்டுமே சேர்ந்த மாதிரி தான் வீடியோ வந்துட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கடைசி வரைக்கும் பாருங்கள். செவ்வாய்க்கிழமை சாயங்காலமாக தான் நான் வந்து ஊ பெங்களூர்லேருந்து ஊருக்கு கிளம்புனேன். காலையிலே பார்த்திங்கன்னா மாலை வந்துட்டு ஆர்டர் போட்டிருந்தோம். அது எல்லாமே வாங்கிக்கிட்டு உதிரி பூ தேவைப்பட்டது, அதுக்கப்புறம் வந்துட்டு கட்டின பூவுமே தேவைப்பட்டது. வர்ற வழியில் ஒசூர்லேயே பார்த்திங்கன்னா வாங்கிக்கலாம் அப்படின்றது தான் பிளானே. நமக்கு மார்க்கெட்டுக்கு போனால் ரொம்ப லேட் ஆகிடும். இப்போ இருக்கிற டிராஃபிக்குக்கு போயிட்டு வர்றதுக்கே ரொம்ப லேட் ஆகும். அதனால் ஒசூர்லேயே எல்லாமே முடிச்சுக்கிட்டு ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மாலை ரேட்டெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு காஸ்ட்லியாக இருக்குது. அதுக்கு பதிலாக பார்த்திங்கன்னா நம்ம பிள்ளையாரே வந்து வாங்கி வச்சு வழிபாடு பண்ணிடலாம். ஒவ்வொரு மாலையுமே பார்த்திங்கன்னா அஞ்சாயிரம் பத்தாயிரம் அந்த ரேட்டில் தான் சொல்கிறாங்க. நாங்கள் பிஃபோராகவே ஆர்டர் போட்டிருந்தோம். அதனால் வாங்கிக்கிட்டு அங்கேருந்து அப்படியே ஊருக்கு கிளம்பிட்டோம். உதிரி பூவாக இருக்கட்டும் கட்டின பூவாக இருக்கட்டும் அந்த அளவுக்கு ரேட் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் வர்ற வழியிலே ஒரு ஒரு வேலை வந்துட்டு எல்லாருக்குமே கொடுத்துட்டாங்க. அதை எல்லாமே முடிச்சுக்கிட்டு நாங்கள் வந்துட்டு டைரெக்டாக ஊருக்கு தான் கிளம்புனோம். எங்கேயுமே நிறுத்தலை, ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் போனப்போ பார்த்திங்கன்னா எந்த டிராஃபிக்குமே இல்லை. அதனால் சீக்கிரமாக போய் சேர்ந்துட்டோம் ஊருக்கு. ஒசூர்லேயே எங்களுக்கு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா எங்கேயுமே நிற்க வைக்கல, காஃபி டீ எங்கேயுமே நிறுத்தலை. அதுக்கப்புறம் டைரெக்டாக பார்த்திங்கன்னா ஊருக்கு தான் போய் ரீச் ஆனோம். வர்ற வழியிலே பார்த்திங்கன்னா அழகாக சீரியல் லைட்டெல்லாம் போட்டு சூப்பராக டெக்கரேட்டிவ் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா கணேஷை வச்சு இந்த மாதிரி சிவருக்கு வந்துட்டு பூஜை பண்ணுற மாதிரி வந்து சீரியல் லைட் செட் பண்ணியிருக்காங்க. பேனர் எல்லாமே வச்சுருக்காங்க. அன்னதானம் வந்து மூணு நாளுமே வைக்கிறோம். அதனால் மூணு நாளைக்குமே அன்னதானம் வச்சுருக்காங்க. அது நைட் டைமில் ரெண்டு நாள் நைட்டு, ஒரு நாள் வந்துட்டு மதியம் அன்னதானம். பூஜைக்கு எந்தெந்த பொருள் தேவையோ அது எல்லாமே பார்த்திங்கன்னா கொண்டு வந்து இந்த மாதிரி ரூமில் வந்துட்டு செட் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த மாதிரி இந்த ரூமில் வச்சுட்டாங்கன்னா எப்போவுமே எந்த ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாலுமே இங்கே தான் கொண்டு வந்து வைப்பாங்க. பட்டாசு, அவங்க பாய்ஸ் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேஷ்டி ஷர்ட்டு தான் எடுத்திருக்காங்க. இந்த பாய்ஸ்க்கு பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி போட்டுக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும் போல், அதனால் ஒரே மாதிரி எடுத்திருக்காங்க. அதுவுமே ஒரே கடையில் வந்துட்டு ஆர்டர் போட்டிருக்காங்க. இன்னொரு ஷாப்பில் கேட்டாங்க, கிடைக்கல. அதனால் தெரிஞ்சவங்க கடையிலே பார்த்திங்கன்னா ஆர்டர் போட்டு எல்லாமே கொண்டு வந்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்ருக்காங்க. சாமிக்கு பழம் எல்லாமே ரெடியாக இருக்குது. நாளைக்கு அன்னதானத்துக்கு தேவையான சாமான் எல்லாமே கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா கோயில்கிட்ட தான் டெக்கரேஷன் வேலை போய்கிட்டு இருக்குது. நாங்கள் வந்ததே இப்போ தான், அதனால் கொஞ்ச நேரம் கழித்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயே இருந்துட்டேன். அதுக்கப்புறம் அத்தை பார்த்திங்கன்னா தோசை சட்னி தான் செஞ்சாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பெரிய வேலைன்னே சொல்லலாம், பூண்டு உரிக்கணும். நாளைக்கு அன்னதானத்துக்கு பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலி பெரிய சைஸ் பூண்டு வாங்கிட்டு வர சொன்னால் வாங்கிட்டு வர்றதுக்கு போன ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சைஸில் வாங்கிட்டு வந்துட்டு நைட்டெல்லாம் பார்த்திங்கன்னா உட்கார வச்சுட்டாங்க. இதெல்லாம் உரிக்கிறதுக்கே பார்த்திங்கன்னா மூணு மணி ஆயிடுச்சு. ரெடியாக இருக்குது, அதை வாங்கிட்டு வர சொன்னோம், வாங்கிட்டு வராமல் இந்த வேலை பார்த்து வச்சுட்டாங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டுவெல் ஓ கிளாக் போல் தான் நாங்கள் கோயில்கிட்ட போயிருந்தோம். பசங்க இருக்கிறவங்க எல்லாருமே டெக்கரேஷன் வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைங்க இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது எல்லாமே ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்துட்டு வீட்டில் இருந்து கிளம்பி கோயில்கிட்ட வந்துட்டோம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அழகாக இருக்குது சீரியல் லைட் எல்லாமே. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கொஞ்ச நேரம் அங்கேயே ஃபன் பண்ணிவிட்டு டெக்கரேஷன் வேலை முடிஞ்சது, நாளைக்கு என்ன பிளான் அப்படின்றது எல்லாமே கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு நல்லா ஜாலியாக இருந்துட்டோம். அங்கேயே ஒரு ஒன் ஹவர் பார்த்திங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். நைட்டு தூங்குறதும் லேட் ஆகிடுச்சி. ஏதாச்சும் இந்த மாதிரி விசேஷமான நாட்கள் அப்படின்னா பசங்க எல்லாமே ஊரில் ஒன்றா சேர்ந்தோன்னா ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக இருக்கும். அங்கேயே கொஞ்ச நேரம் ஃபன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கே போகணும். இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா திங்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும். அதனால் அது எல்லாமே எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டாங்க. நான் பார்த்திங்கன்னா மெயின் ரோடு வரைக்குமே போயிட்டு ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருந்தேன். எனக்கு இந்த சீரியல் லைட் பார்த்திங்கன்னா சூப்பராக போட்டிருக்காங்க. என்ட்ரி கொடுக்குற மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி போட்டிருக்கிறதே பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு கல்யாண ஃபங்க்ஷன்லலாம் போடுவாங்க, அதை விட நல்லாவும் இருக்குது பார்க்க ஊர் உள்ள. அதுக்கப்புறம் எல்லாருமே தூங்க போயிட்டோம். காலையில் பார்த்திங்கன்னா நாலே முக்காக்கெல்லாம் நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். அத்தை பார்த்திங்கன்னா மூன்றைக்கெல்லாம் ஏஞ்சி குளிச்சுட்டு பூஜை சாமான் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சு பூவெல்லாம் போட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறமா எல்லாமே பூஜை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்ம முகூர்த்தத்துலேயே பார்த்திங்கன்னா இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏஞ்சாங்க. பூஜை ரூமில் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு தண்ணி தெளிச்சிட்டு பார்த்திங்கன்னா அத்தை வந்துட்டு ஸ்டெப்ஸ் மேலெல்லாம் அவங்க தான் கோலம் போடுவாங்க. அதெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா நான் வந்து கோலம் போட்டுட்டு இருந்தேன். அத்தை பார்த்திங்கன்னா தண்ணி டேப்பில் வந்துட்டு வெளியில தான் தண்ணி பிடிப்பாங்க. அதெல்லாம் பிடிச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே நான் கோலம் எல்லாமே போட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் துளசி செடிக்கிட்ட பூஜை பண்ணணும் இல்லைங்களா. முதல்ல எப்போவுமே பார்த்திங்கன்னா அத்தையுமே துளசி செடிக்கிட்ட பூஜை பண்ணிட்டு தான் பூஜை ரூமில் வந்து பூஜை பண்ணுவாங்க. நான் துளசி செடிக்கிட்ட விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூம்லேயுமே பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சிட்டேன். எல்லாமே பார்த்திங்கன்னா அத்தை ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. நான் அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் ஏற்றி தீபதூப ஆராதனை எல்லாமே காட்டி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா நெய்வேத்தியம் எல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டு தேங்காய்லாம் உடச்சிட்டு அதுக்கப்புறம் கோயில்கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு வேலை பிஸியாக இருக்கும். வீட்டில் வந்துட்டு விநாயகர் வைக்கிறது இல்லை, அதனால் கோயில்கிட்ட தான் போவோம். எப்போவுமே பார்த்திங்கன்னா கோயில்கிட்ட வச்சு தான் வந்து விநாயகரை வழிபாடு பண்ணுவோம்.
பிரசாதத்துக்கு பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை செஞ்சிட்ருக்கோம். அதுக்கப்புறம் சுண்டல் வேக வச்சு அத்தை எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கோயில்கிட்ட போயிட்டு நான் எனக்கு கொஞ்சம் வெள்ளை எருக்கம் வந்துட்டு கோத்துட்ருந்தோம். இவங்க ஊ கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஜாயின் பண்ணி கோத்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயில்கிட்டேயுமே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டேன். அன்னதானத்துக்குமே பார்த்திங்கன்னா சமையல் வேலை எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வீட்டுக்கிட்ட வந்துட்டேன். அத்தை பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டுருக்காங்க. தேங்காய் உடச்சிட்டு பிரசாதம் எல்லாமே வச்சு எல்லா வேலையுமே ஒவ்வொன்றா முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் கோயில்கிட்ட தான் கிளம்பிட்டுருக்கோம். சாமிக்கு சுண்டல் அதுக்கப்புறம் கொழுக்கட்டை எல்லாமே ரெடி பண்ணியிருந்தோம். அது எல்லாமே கொடுத்து விட்டுட்டேன். ஊர் என்ட்ரன்ஸில் இருந்து தான் சாமிக்கு மாலை கொண்டு போகணும். அதனால் இந்த மாதிரி டிராக்டரில் வந்துட்டு மாலையை வந்து கட்டிட்டு அங்கேருந்து பட்டாசெல்லாம் வெடித்து அதுக்கப்புறம் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா இன்னொரு கோயில் இருக்குது. அங்கே சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே ஒன்றா பார்த்திங்கன்னா தட்டு அதுக்கப்புறம் சீர்வரிசை கொண்டு போகிறோம் இல்லைங்களா, அது மாதிரி தான் வந்துட்டு சாமிக்கு அங்கேருந்து கொட்டு கொண்டு போகணும் மேலே தாளத்தோட. எல்லாருமே பார்த்திங்கன்னா ரோட்டில் இருக்கிற கோயில்கிட்ட வந்துட்டோம். தட்டில் வச்சுருக்கிற பழம் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா தட்டோட எல்லாமே இங்கே கொண்டு வந்தாச்சு. இங்கே காளியம்மா கோயிலில் வந்துட்டு பூவெல்லாம் போட்டு விளக்கெல்லாம் ஏற்றி தீபதூப ஆராதனை எல்லாமே காட்டிட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து தான் கிளம்ப போகிறோம். எல்லாருமே இங்கே சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் அங்கே சாமி கணேஷை வச்சுருக்கோம் இல்லைங்களா, அங்கே போயிட்டு வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பிள்ளையாரை வழிபாடு பண்ணுறதுல எப்போவுமே பார்த்திங்கன்னா முதல்ல வந்துட்டு நம்ம எந்த ஒரு காரியம் செய்கிறப்பயுமே முழு முதல் கடவுள் நம்ம பிள்ளையாரை வந்துட்டு நினச்சி கும்பிட்டுட்டு தான் நம்மளுடைய எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே தொடங்குவோம். அப்படி நம்ம தொடங்குறப்ப பார்த்திங்கன்னா நம்மளுடைய எந்த ஒரு செயலுமே பார்த்திங்கன்னா தடை எதுவுமே இல்லாமல் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஐதீகம். பிள்ளையார்கிட்ட விளக்கேற்றிட்டு அந்த திரி போடுறோம் இல்லைங்களா, அதில் வந்துட்டு வெட்டி வேரை சேர்த்து திரியாக்கி அதை வந்து நம்ம ஏற்றி வழிபாட்டு பண்ணி வந்தோம்னா பிள்ளையார் முன்னாடி நம்மளுடைய காரியம் வந்துட்டு எப்போவுமே வெற்றி அடையும், எந்த ஒரு தடையுமே இல்லாமல். பிள்ளையாருக்கு பூஜை செய்கிறது பார்த்திங்கன்னா நல்ல முகூர்த்த நேரத்தில் பண்ணோன்னா அது வந்துட்டு நம்மளுடைய பூஜையை வந்துட்டு நல்ல வெற்றியை கொடுக்கும். நம்ம அந்த நேரத்தில் எந்த ஒரு செயலுமே வேண்டிட்டு வழிபாடு பண்ணோன்னா அதை நம்மளுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்றது தான் இந்த பிள்ளையார் வழிபாட்டிலேயே குறிக்குது.
பிள்ளையார் வழிபாடு அப்படின்னாலே அதனுடைய கிழமை அப்படின்னு பார்த்திங்கன்னா புதன்கிழமை தான் ரொம்பவே விசேஷமான கிழமை அப்படின்னு சொல்லலாம். புதன்கிழமை அப்படின்றது பிள்ளையார் சதுர்த்தி. அதுக்கப்புறம் புதன் வந்துட்டு நம்ம பிள்ளையார் வழிபாட்டுக்கு ரொம்பவே உகந்த கிழமை அப்படின்னு சொல்லலாம். இந்த வருஷம் பிள்ளையார் சதுர்த்தி வந்திருக்கிறதுமே பார்த்திங்கன்னா புதன்கிழமை தான் ரொம்பவே விசேஷமான நாள். அதனால் நம்மளுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலுமே நம்ம வந்துட்டு மனசார நினச்சி நம்ம சாமி கிட்ட வைக்கலாம். அதை நம்மள நமக்கு வந்துட்டு வெற்றியை கொடுக்கும். அதுக்கப்புறம் பிள்ளையாருடைய மூல மந்திரத்தை சொல்லி நம்ம வந்து வழிபாடு பண்ணுறது இன்னுமே வெற்றியை குறிக்கும். பிள்ளையாருடைய மூல மந்திரம் பார்த்திங்கன்னா என்ன அப்படின்றத வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை வந்துட்டு நம்ம எப்போவுமே உச்சரிச்சுட்டே இருக்கலாம். எட்டு முறை, அதுக்கப்புறம் நூற்றி எட்டு முறை அப்படின்னு சொல்லிட்டு தினமுமே உச்சரித்தா நம்மளுக்கு வந்து எந்த ஒரு செயலுமே வெற்றியை கொடுக்கும். பிள்ளையார் வழிபாட்டிலே பார்த்திங்கன்னா அவருடைய மூல மந்திரம் தான் நம்மளுக்கு வந்துட்டு ரொம்பவே முக்கியமானது. அதை சொல்லிவிட்டு நம்ம வழிபாடு பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு தாமரைப்பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா தாமரைப்பூ சென்டர்லேயே பார்த்திங்கன்னா மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு நம்ம சாமி கிட்ட வைக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த தாமரைப்பூ வந்துட்டு நல்லா எதழ்கள் எல்லாமே மடிச்சுட்டு சென்டரில் வந்துட்டு மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா அருகம்புல் வச்சுருக்கேன், பொட்டு எல்லாமே வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிள்ளையார் கொண்டு போய் இந்த மாதிரி அழகாக வச்சுட்டேன். அதை சுற்றியுமே பார்த்திங்கன்னா வந்து பூவை வந்து சுற்றி விட்டுட்டோம். ஐயர்கிட்ட கொடுத்தேன். அவர் வந்துட்டு அழகாக வந்துட்டு சாமி முன்னாடி வச்சுட்டாரு. ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. நம்ம எவ்வளோ பெரிய பெரிய சைஸில் வந்துட்டு பிள்ளையார் வாங்கி வச்சாலுமே நமக்கு பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் பிள்ளையார் வந்துட்டு வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். எந்த ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாடி மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு செஞ்சால் ரொம்பவே விசேஷம். அதை வந்துட்டு நமக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். அதுக்கப்புறம் சாமிக்கு வந்துட்டு கண்ணெல்லாம் திறக்கலாம் அப்படின்ட்டு எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே கோயிலில் பார்த்திங்கன்னா பிள்ளையாருக்கு வந்துட்டு பிள்ளையார் கோயிலில் அபிஷேகம் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லா பொருளுமே வச்சு அபிஷேகம் பண்ணாங்க. அதெல்லாம் என்னால் வந்துட்டு கிளியராக வீடியோ எடுக்க முடியல. ரெண்டு இடத்துலையுமே பார்த்திங்கன்னா போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்ததால் கொஞ்சம் அபிஷேகம் பண்ணுறது மட்டும்தான் என்னால் வந்து எடுக்க முடிஞ்சது. இந்த இடத்துலையுமே அபிஷேகம்லாம் முடிஞ்சிட்டு அலங்காரம் எல்லாம் பண்ணுவாங்க. அதனால் முதல்ல வந்துட்டு அபிஷேகம் வேலை எல்லாமே முடிஞ்சிட்ருக்கு. நான் எப்போவுமே எந்த கோயிலுக்கு போனாலுமே பார்த்திங்கன்னா அபிஷேகம் டைமுக்கு போனோன்னா அபிஷேகம் பண்ணி முடிஞ்சு பூஜையெல்லாம் பண்ணுற வரைக்குமே அங்கேயே இருப்பேன். அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து கண்ணு திறக்க போகிறாங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில். அதனால் எல்லாமே ரெடியாக இங்கே இருக்காங்க. உள்ளவே பார்த்திங்கன்னா ஐயர் வந்து பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு, அதாவது பாலில் வந்துட்டு தொட்டு ஒரு பூ எடுத்து சாமிக்கு வந்து கண்ணை தொடச்சி விட்டு அதுக்கப்புறமா தான் வந்துட்டு பிள்ளையாருக்கு வந்து கண்ணை திறந்து விட்டு எல்லாருக்குமே பார்க்குற மாதிரி அந்த துணியெல்லாம் எடுப்பாங்க. பூஜை எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தீபதூப ஆராதனை எல்லாமே காட்டிட்டு பிள்ளையாருடைய ஸ்லோகம் எல்லாமே சொல்லி முடித்தாங்க.
ரொம்பவே திருப்தியாக இருந்துச்சு. இந்த வருஷம் பிள்ளையார் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்காங்க. போன வருஷம் இருந்ததை விட இந்த வருஷம் இன்னும் ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குது. அந்த கண்ணில் வந்துட்டு அந்த உயிரோட்டம் இருக்குது இல்லைங்களா, அது அப்படியே அழகாக தெரியுது. நம்ம எந்த சிலை வாங்கினாலுமே அந்த கண்ணில் இருக்கிற உயிரோட்டம் தான் பார்த்திங்கன்னா சிலைக்கான முழுவாக முழுசாக வந்துட்டு திருப்தியாக அழகாக வந்திருக்கு அப்படின்றத நமக்கு உணர்த்தும். அந்த மாதிரி தான் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா பிள்ளையாரை பார்த்துட்டே இருக்கலான்ற மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு அழகாக இருக்குது. அந்த கண்ணு வந்து பார்க்கும்போது நீங்கள் யாராச்சும் பார்த்துருக்கீங்க, இந்த மாதிரி உ உணர்ந்திருக்கீங்க அப்படின்னா தெரியப்படுத்துங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரெண்டு இடத்துலையுமே பார்த்திங்கன்னா அர்ச்சனை அபிஷேகம் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சது. முதல்ல வந்துட்டு இங்கே ஐயர் வந்து எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இங்கே கொஞ்சம் பேர் தட்டு எல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க அர்ச்சனைக்கு. இங்கேயுமே பூஜையை முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சாமிக்கு கண்ணு திறந்து விட்டோம் இல்லைங்களா, அங்கேயுமே பார்த்திங்கன்னா எல்லாருமே பூ பழம் எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. கொழுக்கட்டை எல்லாம் அவங்கவுங்க வீட்டில் செஞ்சதெல்லாம் ஊரில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு திருப்தியாக இருந்துச்சு பூஜை பண்ணது. இந்த வருஷம் ஊருக்கு வந்துட்டேன், மூணு நாள் இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பெங்களூருக்கு போனால் அங்கேயுமே பார்த்திங்கன்னா வீட்டுக்கிட்ட பிள்ளையார் வச்சுருக்காங்க. அங்கேயுமே பூஜைக்கெல்லாம் கொடுக்கணும். இங்கே முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு தான் எப்போ கொடுக்கலாம் அப்படின்றத டிசைட் பண்ணணும். ஏன்னா ஃபைவ் டேஸ் பண்ணுறாங்க வீட்டுக்கிட்ட. நம்ம ஏதாச்சும் ஒரு நாள் தானே கொடுப்போம், அதனால பார்த்து ஒரு நாளைக்கு கொடுத்துடணும். கம்ப்ளீட்டாக எல்லாமே பூஜை இங்கே முடிஞ்சது. அதுக்கப்புறம் அன்னதானத்துக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா உட்கார வச்சு அன்னதானம் எல்லாமே போட்டு முடிச்சிட்டோம். ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுங்க இந்த வருஷம். ஏன் தெரியல, மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. கடவுளுக்கு செய்கிறது அது திருப்தியாக செஞ்சாலே போதும், அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கும். எந்த ஒரு காரியமே பார்த்திங்கன்னா நம்ம பிள்ளையாரை நினச்சி செய்வோம். அதே மாதிரி தான் அவரை நினச்சிக்கிட்டு திருப்தியாக வந்துட்டு பிள்ளையாரெல்லாம் வச்சு பூஜையெல்லாம் முடித்தோம். எல்லாருமே அன்னதானம் சாப்பிட்டுட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருந்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸுமே தெரியப்படுத்துங்க. விநாயகரை எடுக்கிறது எல்லாமே உங்கள் கூடயே ஷேர் பண்ணுற அடுத்தடுத்த வீடியோவில் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் சந்தியா லோகேஷ்.